வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பிராமண, க்ஷத்ரிய, வைசிய, சூத்திர வர்ணக்காரர்கள் அனைவருக்குமே பொதுவான விஷயம் என்னவென்றால், தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷம் ஆடி மாதம் முழுவதும் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய பதிவு. ஆகவே அனைவரும் இன்றைய இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆடி மாதம் முழுவதும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் வரை இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்கள் அனைவரும் மற்றும் சந்திரவம்சாவழிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்கள் அனைவரும் என்னென்ன செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி தான் இன்றைய பதிவு.
தாங்கள் அனைவரும் ஆடி மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் வரை ஆடி மாதத்தில் உள்ள பௌமவாசரம், பௌமவாசரம்னாக்க செவ்வாய்க்கிழமை, பிருகுவாசரம், பிருகுவாசரம்னா வெள்ளிக்கிழமை ஆகிய இந்த இரண்டு நாட்களிலும் உங்களது அருகாமையில் உள்ள அம்மன் கோவில்களுக்கு சென்று தாராளமாக அம்மனுக்கு அபிஷேகம் செய்து அம்மனை திருப்திப்படுத்த வேண்டும். அதே சமயம் ஒவ்வொரு ஆடி மாதத்தில் உள்ள ஞாயிற்றுக்கிழமைகளில் தங்களது அருகாமையில் உள்ள மாரியம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு கேழ்வரகு கம்பு கூழ் செய்து அதை நைவேத்தியம் செய்து பக்தர்கள் அனைவருக்கும் கொடுத்து வர வேண்டும். அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் தங்களது குலதெய்வம் கோவிலுக்கு சென்று குலதெய்வத்திற்கு அபிஷேகம் செய்து புதிதாக வஸ்திரங்களை எல்லாம் சாற்றி அம்மனை வழிபட வேண்டும். எங்களுக்கு வந்து பங்காளிகள் போயிட்டா ஒரு வருஷத்துக்கு கோவில் போகக்கூடாது அப்படின்னு இருக்கிறவா தாராளமாக உங்களுக்கு வெறும் பத்து நாள் மட்டும்தான் தீட்டு, தாராளமாக கோவிலுக்கு போகலாம். புஷ்பங்களை வாங்கி கொடுங்கோ, உங்கள் குடும்பத்து பேரில் அர்ச்சனை பண்ணாதீங்கோ, தாராளமாக கோவிலுக்கு போகலாம். அதே உங்களது கிரகத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ யாரேனும் மரணித்து இருந்தால் அவர்களுக்கு ஒரு வருஷம் போகக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது சாஸ்திரத்தில். யார் மட்டும் யார் கர்மா செய்தாரோ அவருக்கு மட்டும்தான் அந்த விஷயம். ஆனால் அது தகப்பனாருக்கு மட்டும் ஒரு வருஷம், தாயாருக்கு ஆறு மாதம் கழித்து அவரை கர்மா செஞ்சவர் ஆலயத்திற்கு போகலாம், தாராளமாக கோவிலுக்கு போகலாம். ஆனால் ஒரு வருஷத்துக்கு குடும்பத்து பேரில் அர்ச்சனை பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். அதாவது இந்த ஆடி மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் வரை ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடிய அனைத்து பெண் தெய்வங்களையும் நாம் குளிரப்படுத்த வேண்டும். இதுதான் மிக மிக முக்கியம்.
எதையெல்லாம் செய்யக்கூடாது? அதாவது மொட்டை அடிப்பது என்பது சாஸ்திரத்தில் கிடையாது, மனிதனால் கொண்டு வரப்பட்ட வழக்கமே தவிர தர்மசாஸ்திரத்தில் மொட்டை அடிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. என் குழந்தைக்கு மொட்டை அடிக்கல, நான் போய் மொட்டை அடிக்க போகிறேன், காது குத்த போகிறேன், செய்யக்கூடாது. ஆனால் ஆடி மாதத்தில் பிறந்த அந்த நட்சத்திரமாக இருந்தால் அன்னைக்கு மட்டும் அந்த குழந்தைக்கு மட்டும் தாராளமாக கர்ணபூஷணம் அப்தபூர்த்தி கண்டிப்பாக செய்ய வேண்டும். மற்ற குழந்தைகளுக்கு நேர்த்தி கடன் என்று சொல்லிக்கொண்டு செய்யக்கூடாது. புதிதாக வீடு கட்டப் போகிறோம், அதற்கு பூமி பூஜை செய்ய போகிறோம், செய்யக்கூடாது. கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. நிச்சயதாம்பூலம் நிச்சயமாக நிச்சயதார்த்தம் செய்யக்கூடாது. ஆனால் பெண் பார்க்கும் படலமெல்லாம் உங்கள் பிள்ளைக்கோ பெண்ணுக்கோ விவாகத்துக்கு திருமணத்துக்கு தாராளமாக பெண் பார்க்குற படம்லாம் பேச்சுவார்த்தை அதெல்லாம் நடத்தலாம், அதிலெல்லாம் தப்பு இல்லை. நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடாது, விவாகம் பண்ணக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது. புதிதாக வியாபாரத்தை ஆரம்பிக்கக்கூடாது. அதாவது நதி நீர்களை ஸ்நானம் செய்யலாம். அதே சமயம் ஏதாவது விவசாயத்துக்கு நிலம் வாங்கு நிலம் வாங்குறான், வாங்கக்கூடாது. ஏதாவது வீடு வாங்குறேன், முன்பணம் கொடுக்கலாமே தவிர அதை பத்திரப்பதிவு செய்யக்கூடாது. இவை அனைத்தையுமே செய்யக்கூடாது என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்கள் ஆடி அமாவாசை மறுதினம் முதல் அன்றைய தினம் பிரதமர் இருக்கார். அந்த நாளானது நன்ற நல்ல நாளாக இருக்கிறதா என்று பார்த்து அனைத்து சுப விசேஷங்களையும் செய்யலாம். காரணம் என்னவென்றால், அமாவாசைக்கு மறுநாள் அவர்களுக்கு ஆவணி மாதம் சிராவண மாதமானது மாதமானது ஆரம்பித்து விடுகின்றது. சிராவண மாதத்தில் எல்லாமே செய்யலாம். தாராளமாக முகூர்த்தம் வைக்கலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம், விவாகம் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம். யாரு? சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்கள் மட்டும், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமாக்காரர்கள் செய்யக்கூடாது. அதே சமயம் இந்த ஆடி மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் வரை உள்ள விசேஷங்கள் அனைத்தையும் அந்த விசேஷங்களுக்கு முன்பாக தாங்கள் அனைவருக்கும் அன்றைய தினத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி முழு விளக்கமாக வீடியோ பதிவானது பதிவிட இருக்கின்றோம் என்பதையும் தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய இந்த பதிவு வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆடி மாதம் முழுவதும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சகல தேவதைகள், தேவர்கள், உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள், குலதெய்வங்கள் அனைவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.